ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் பாசிப்பயிரில் பாலக்கீரை போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேங்க. நான் செஞ்சிட்ருக்கிறப்ப ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வந்துச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தருங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு இப்போ அவங்க ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு இருந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒன்று செய்கிறோன்னா, அது ஏங்க பொம்பளைங்க வெளியில் வந்து செஞ்சால் மட்டும் நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு எரிச்சல் வருதுன்றது தான் எனக்கு தெரியவே இல்லை. அவங்கள அவங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு தான் நான் இந்த பிஸ்னஸே செய்ய போகிறேன். அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு எங்கேயாவது நான் போகிறப்ப என்னை வச்சு செய்கிறாங்க அவங்க. என்ன இப்படி பண்ணியிருக்கிற, என்ன அப்படி பண்ணியிருக்கிற, என்ன அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க, ஃபஸ்ட்டு பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியில் வரதே பெரிய விஷயங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு, ஹஸ்பண்டுக்கு வேணுன்றதை செஞ்சுட்டு, அப்புறம் வீட்டில் இருக்கிறத கூட்டி பெருக்கி கழுவி எல்லாம் எடுத்து வச்சுட்டு, வீட்டையும் நீட்டாக வச்சுக்கிட்டு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருக்கிற கொஞ்சம் டைமில் நானே கூட பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த யூடியூப்பு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நான்லாம் ரொம்ப அடிபட்டுட்டு தான் சரி போடா இப்படியாவது ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கட்டுமேன்னுட்டு நான் போய் நம்ம கஷ்டப்படுறத விட மன கஷ்டந்தாங்க அதிகம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இந்த பக்கம் வரோம். தயவு செஞ்சு சொல்கிறேங்க, தப்பாக இல்லாமல் நல்லதாக எதை செஞ்சாலும், லேடிஸ் செஞ்சாலும் சரி ஜென்ட்ஸ் செஞ்சாலும் சரி, என்கரேஜ் பண்ணுங்க. ஆனால் அவங்கள டிஸ்கரேஜ் மட்டும் பண்ணாதீங்க. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டம் இருந்தால் அவங்க வெளியில் வந்து ஒரு அதுலேயாவது ஒரு நிம்மதி இருக்குமேன்னு பார்க்குறாங்க. தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. ஓகே.